தமிழ் சினிமாவின் மாபெரும் வெற்றி படங்களான பிதாமகன், ram, சிவகாசி, paruthiveeran, Subramaniaburam, நாடோடிகள், காதல் முன்னேற்ற கழகம் திரைப்படங்கள் மூலம் தனது காமெடியால் ரசிகர்களிடம் இடம் பிடித்தவர். குறுகிய காலத்திலேயே காமெடி நடிகராக சினிமாவில் வளர்ந்து மாபெரும் உச்சம் தொட்டவர். தனக்கென தனி உடல் மொழி, டயலாக் டெலிவரி என வேறு நடிகருடைய சாயல் இல்லாமல் தனியான திறமையால் வளர்ந்தவர். இவர் நடிக்கிற போது ஒரு நடிகராக தோன்றாது, அந்த கிராமத்தில் வாழ்பவராக ஒரு கதாபாத்திரமாகவே பார்க்க தோன்றும். அந்தளவுக்கு அவருடைய முக பாவனையும் உடல் தோற்றமும் வசன உச்சரிப்பும் இருந்தது. தமிழ் சினிமாவில் மற்ற காமெடி நடிகரை விட தனக்கென தனி பாணியை உருவாக்கி மாபெரும் சாதனை படைத்த நடிகர் கஞ்சா கருப்பு அவர்களின் வரலாறை காணலாம். நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஐந்தாம் தேதி சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை கிராமத்தில் பிறந்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு இயக்குனர் பாலா இயக்கிய பிதாமகன் திரைப்படத்தில் சிறு வேடத்தில் அறிமுகமானார். அந்த திரைப்படத்தில் கஞ்சா தோட்டத்தில் வேலை செய்பவராக அவர் நடித்ததனால் அந்த பாத்திரத்தின் விளைவாக அவருக்கு கஞ்சா கருப்பு என பெயர் வைக்கப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டுகளில் அவர் தொடர்ந்து பல இயக்குநர்களால் கிராமப்புற படங்களில் நடிக்கத் தொடங்கினார். அமீர் அவர்கள் இயக்கிய இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த ஜீவா கதாநாயகனாக நடித்த ram திரைப்படத்தில் முழுநீள காமெடி கதாபாத்திரத்தில் நடித்தார். இந்த காமெடி பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த படம் அவர் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தியது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு அதே அமீர் இயக்கிய paruthiveeran திரைப்படத்திலும் முழுநீள கதாபாத்திரத்தில் காமெடியில் கலக்கியிருப்பார். இந்த படமும் மாபெரும் வெற்றி பெற கஞ்சா கருப்பு காமெடியும் மாபெரும் வெற்றியாக அதில் இருந்தது. அந்த பட வெற்றிக்கு பிறகு அவர் தமிழ் சினிமாவில் முக்கியமான காமெடி நடிகராக உயர்ந்தார். அதன் பிறகு சசிகுமார் இயக்கிய இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு வெளிவந்த Subramaniaburam திரைப்படம் அவரை இன்னொரு கட்டத்துக்கு உயர்த்தி சென்றது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு சமுத்திரக்கனி இயக்கிய நாடோடிகள் திரைப்படம் அதுவும் அவரை காமெடியில் வேறு ஒரு கட்டத்துக்கு இழுத்து சென்றது. இவ்வாறு அடுத்து அடுத்து அவருக்கு அமைந்த படங்கள் அவரை புகழின் உச்சிக்கே ஏற்றி சென்றது. அதன் பிறகு சற்குணம் இயக்கிய களவாணி திரைப்படமும் அவருக்கு முக்கிய திரைப்படமாக அமைந்தது. அந்த திரைப்படத்தில் வரும் காமெடிகளும் இன்றும் ரசிக்கும்படியான காமெடிகளாக இருக்கின்றன. அந்த காலகட்டத்தில் எஸ் பிக்சர்ஸ் நிறுவனமான டைரக்டர் சங்கர் அவர்கள் தயாரித்த அறை எண் முன்னூற்றி ஐந்தில் கடவுள் திரைப்படத்தில் நடிகர் சந்தானம் அவர்களுடன் இணைந்து மிக பெரும் கதாபாத்திரத்தில் நடித்தார். இதில் அவர் இரண்டாவது முக்கிய கதாபாத்திரமாக நடித்திருந்தார். இந்த திரைப்படத்திலும் அவருக்கு பெயர் கிடைத்தது. அதன் பிறகு மன்னார் வளைகுடா என்ற திரைப்படத்தில் அவர் நடித்தார். மீனவ சமுதாயத்தின் அவல நிலையை எடுத்துரைக்கும் இந்த படம் நல்ல படமாக அமையவில்லை. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டில் சமுத்திரக்கனியின் போராளியில் இந்தி ரீமேக் படத்தில் நடிக்க இருந்ததாக கூறப்பட்டது. ஆனால் அந்த படம் தொடங்கப்படவில்லை. இல்லை என்றால் அவர் இந்தி திரையுலகில் நடிக்க ஆரம்பித்திருப்பார். இந்த சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வேல்முருகன் போர்வெல்ஸ் என்ற திரைப்படத்தை அவரே தயாரித்து அதில் நடிக்க முடிவு செய்தார். இதுதான் இவர் வாழ்க்கையில் மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. குறுகிய காலத்திலேயே இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அறிமுகமானவர் இரண்டாயிரத்தி பதிமூணு வரை பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்து தமிழ் சினிமாவில் உச்ச காமெடி நடிகராக உயர்ந்தார். அவ்வாறு இருந்த காலத்தில் திடீரென சொந்த தயாரிப்பில் வேல்முருகன் போர்வெல்ஸ் என்ற படத்தை இரண்டாயிரத்தி பதினான்கில் ஆரம்பித்து அந்த படம் வெற்றி பெறவில்லை. இதனால் பொருளாதார ரீதியாக மிகவும் பின்னுக்கு தள்ளப்பட்டார். சினிமா பட வாய்ப்புகளும் அவருக்கு மெல்ல மெல்ல குறைந்தது. அந்த ஒரு படத்தை மட்டும் அவர் தயாரிக்காமல் ஒதுங்கி தொடர்ந்து நடித்து கொண்டே இருந்திருந்தால் இன்று நம்பர் ஒன் இடத்தில் இருந்திருப்பார். அந்த அளவுக்கு மதுரை மொழியில் வடிவேலுக்கு பிறகு அந்த இடத்தில் கஞ்சா கருப்பு தொடர்ந்து கிராமத்து கதையில் நடித்து கொண்டு வந்திருந்தார். வடிவேலுக்கு பின்னடைவு இப்போ தமிழ் சினிமாவில் இருக்கிறது. இந்த இடத்தை கஞ்சா கருப்பு பூர்த்தி செய்வார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் சினிமா தயாரிப்பு என்று இறங்கி அந்த காலகட்டத்தில் பல நல்ல படங்களை அவர் நடிக்க தவறியதாலும் அந்த திரைப்படத்தின் தோல்வியாலும் அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியது. அந்த காலகட்டத்தில் அதன் பிறகு எஸ் ஏ சூர்யா இயக்கிய இசை திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு Seenu Ramasami இயக்கிய தர்மதுரை திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கமல்ஹாசன் அவர்கள் தொகுத்து வழங்கும் விஜய் டிவியில் வெளியான பிக் பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார். பதினான்காவது நாளில் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்தும் வெளியேற்றப்பட்டார். இவருக்கு பிசியோதெரபிஸ்ட் டாக்டர் சங்கீதா என்பவரை இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டார். அவரது முதல் மகன் ஏப்ரல் இரண்டாயிரத்தி பதினொன்றில் மதுரையில் பிறந்தார். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் திருச்சியில் உள்ள ஐந்து மனநலம் பாதிக்கப்பட்டவர்களின் செலவுகளை தத்தெடுத்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டில் அவர் அரசியலிலும் குதித்தார். அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இறங்கி அந்த கட்சியின் தேர்தல் பிரச்சார பணியில் ஈடுபட்டார். இவ்வாறு தொடர்ந்து ஒரு பத்து ஆண்டுகள் தமிழ் சினிமாவில் காமெடியில் தனக்கென தனி முத்திரை பதித்து ஆண்டு வந்தவர் கஞ்சா கருப்பு அவர்கள்.
திரு கஞ்சா கருப்பு அவர்கள் நடித்த திரைப்படங்களையும் அது வெளியான ஆண்டுகளையும் காணலாம். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு பிதாமகன், இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ram, சிதம்பரத்தில் ஒரு அப்பாசாமி, சிவகாசி, பம்பர கண்ணாலே, சண்டைக்கோழி போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு கள்வனின் காதலி, திருப்பதி, கோடம்பாக்கம், உனக்கும் எனக்கும், அரண், சிலப்பதிகாரம், கிழக்கு கடற்கரை சாலை, ஆச்சாரியா போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தாமிரபரணி, paruthiveeran, அடாவடி, மதுரை வீரன், திருமகன், பசுபதி ராசாக்கபாளையம், அழகிய தமிழ்மகன், மிருகம், நெஞ்சிருக்கும் வரை, பழனியப்பா கல்லூரி ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பிரிவோம் சந்திப்போம், பிடிச்சிருக்கு, விளையாட்டு, அரையன் முன்னூற்றி ஐந்தில் கடவுள், இன்பா, பாண்டி, Subramaniaburam, ஒலியின் ஓசை, தெனாவட்டு, பஞ்சாமிர்தம் போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆ ஆ இ இ, காதல்னா சும்மா இல்லை, நாடோடிகள், வைகை, எங்கள் ஆசான், மலையன், மலை மாலை, ஆறுபடை, ஆறு மனமே, சூரியன் சட்டக் கல்லூரி, யோகி, மத்திய சென்னை, பழம் ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மாஞ்சா வேலு, அவள் பெயர் தமிழரசி, குட்டி பிசாசு, கற்றது களவு, பெண் சிங்கம், களவாணி, வம்சம், சிந்து சமவெளி, இரண்டு முகம், ஒச்சாயி, ஆர்வம், வல்லக்கோட்டை, மகிழ்ச்சி, சித்து ஆகிய படங்கள் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தம்பிக்கோட்டை, சங்கரன் கோவில், வேங்கை, புலி வேஷம், ஆயிரம் விளக்கு, கீழத்தெரு கிச்சா, தம்பி வெட்டொத்தி சுந்தரம், கொஞ்சம் சிரிப்பு கொஞ்சம் கோபம், போராளி போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மேதை, ஒரு நடிகையின் வாக்குமூலம், சூழ்நிலை, கொண்டான் கொடுத்தான், மழைக்காலம், சூரிய நகரம், ஓஹோ லாலா லாலா, மயங்கினேன் தயங்கினேன், மிரட்டல், மயிலு, கை, அகிலன், நான்காம் பிறை போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வெள்ளச்சி, கீரிப்புள்ள, வெக்கத்தை கேட்டால் என்ன தருவாய், சிக்கிமுக்கி, திருமதி தமிழ், ஒரிசா, சோக்காளி, நுகம், முத்து நகரம், சித்திரையில் நிலாச்சோறு, கோலாகலம், சந்தித்ததும் சிந்தித்ததும் ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அது வேற இது வேற, கந்தர்வன், வெற்றி செல்வன், கல்கண்டு, அப்புச்சி கிராமம், வேல்முருகன் போர்வெல் போன்ற படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு இசை, பரஞ்சோதி, கங்காரு, லைலா ஓ லைலா, மகாராணி கோட்டை, மதுரை நகரம் ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு சவுகார்பேட்டை, சண்டிக்குதிரை, தர்மதுரை ஆகிய படங்களிலும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு உன்னை தொட்டுக்கொள்ளவா, தொண்டன், பார்க்கணும் போல இருக்கு, உள்ளம் உள்ளவரை, குரங்கு பொம்மை, கிடா விருந்து, பள்ளி பருவத்திலே, களவாடிய பொழுதுகள் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நிமிர், கன்னிக்கோள், காசு மேல காசு, சண்டைக்கோழி டூ, பயங்கரமான ஆளு, பிரான்மலை போன்ற படங்களிலும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கில்லி பம்பரம் கோழி, தனிமை, காதல் முன்னேற்ற கழகம், ஓவியாவை விட்டா யாரு, வண்ணக்கிளி பாரதி, களவாணி டூ, வெண்ணிலா கபடிக்குழு டூ ஆகிய படங்களில் நடித்தார். இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு இரும்பு மனிதன், கொம்பு ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாமனிதன், நோக்க நோக்க, மஞ்சக்குருவி, அருவா சண்டா ஆகிய திரைப்படங்களிலும், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு என் ஆறு, வாத்தியார் கால்பந்தாட்ட குழு, ஸ்ரீ சபரி ஐயப்பன் ஆகிய திரைப்படங்களிலும் நடித்தார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெளியான காதல் முன்னேற்றக் கழகம் திரைப்படத்தில் பாண்டியராஜன் அவர்களுடைய மகன் பிருதிவி கதாநாயகனாக நடித்திருந்தார். அந்த திரைப்படத்தில் படம் முழுவதும் முக்கியமான கதாபாத்திரமாக நடித்திருந்தார். அந்த கதாபாத்திரம் மக்களால் பெரிதும் பாராட்டப்பட்டது. இவ்வாறு இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சினிமாவில் அறிமுகமானவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆண்டுகள், கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளுக்கு மேலாக முக்கியமான காமெடி நடிகராக உயர்ந்து நிற்கின்றார் திரு கஞ்சா கருப்பு அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.